நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 5வது வசனம். மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடே கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். சோ மனமேட்டிமை உள்ளவர்கள் வந்து கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்றாரு. அருவருப்பு எனக்கு அவனுக்கு பிடிக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா அவன் மனமேட்டிமையா இருக்கிறான் அப்படின்ட்டு. இந்த மனமேட்டிமையை பத்தி பார்க்கும்போது பைபிள்ல பலரை பத்தி சொல்ல முடியும். அதுல ஒரு மனுஷர் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள், நேபுகாத் நேச்சர். இந்த நேபுகாத் நேச்சர் வந்து பாபிலோனை கட்டிட்டு நான் கட்டின மகா பாபிலோன் அப்படின்ட்டு அதை வந்து ரொம்ப பெருமையா பாக்குறாரு. அவர் தான் கட்டினாரு, கரெக்ட் தான். ஆனாலும் அதை பெருமையா சொன்னதுனால, மனமேட்டிமையாக இருந்ததுனால ஆண்டவர் இந்த ராஜ பதவியை, ராஜ மேன்மையை விட்டு கீழே இறங்கும்படி ஆண்டவர் செய்தார். அப்ப நான் செஞ்ச காரியத்தை நான் செய்யக்கூடாது, சொல்லக்கூடாதா அப்படின்னா சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது யாரால செஞ்சீங்க அப்படின்றதையும் நீங்க வந்து கண்டிப்பா சொல்லி ஆகணும். இன்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில இப்ப நான் ஒரு வேலை செஞ்சுட்டு சம்பளம் வாங்கிட்டேன், அப்போ நான் சம்பாரிச்சு வாங்கினது தயவு செஞ்சு சொல்லாதீங்க. உங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு யாரு பலன் தந்தா அவங்கள வந்து நீங்க அந்த இடத்துல வந்து நீங்க கோட் பண்ணி காட்டி நன்றி சொல்லணும். அப்போ ஆண்டவருடைய கிருபையால நான் இதை சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்றது நல்ல ஒரு இது. அங்கேயும் வந்து நான் அப்படின்றது வராம இருந்தா நல்லா இருக்கும். ஆண்டவருடைய கிருபையினால இதை சம்பாதிச்சேன், அவ்வளவுதான். ஆண்டவருடைய நான் அப்படின்றது எங்கேயுமே நீங்க ஹைலைட் பண்ணி காட்டாதீங்க. அதுதான் வந்து இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா நான் அப்படின்றது இருக்கும். என்னுடைய சபை, என்னுடைய ஊழியம், என்னுடைய என்னுடைய அப்படின்றது, நம்மளுடைய அப்படின்றது பெரிய விஷயமா இருக்கும். இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் வந்து என்னை யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு இருக்கும். யார் கண்டுக்கணும் அப்படின்றதுதான் இன்னைக்கு பெரிய ஒரு கேள்வி. யார் கண்டுக்கணும்? ஆண்டவர் என்ன அங்கீகரிச்சிருக்கிறாரு, ஆண்டவர் என்னை நேசிக்கிறாரு அப்படிங்கும்போது நம்ம யாரையும் கண்டுக்கணும் இல்லை. அவங்களே தேடி வருவாங்க. தேடி வந்துட்டு நம்மளை வந்து முக்கியப்படுத்தி நம்மளுக்கு வந்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. மனமேட்டிமை அப்படின்றது நான் அப்படின்றது மனமேட்டிமை. எங்கெல்லாம் நீங்க அப்படின்றது வந்து நிக்குதோ அங்கெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. குடும்பத்துல இதை நான் செஞ்சேன், இது என்னால் செய்யப்பட்டது, இது எனக்காக அப்படின்ட்டு நான் அப்படின்றது ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் மேலும் தலை தூக்கி நிற்குமானால் அதையெல்லாம் நீங்க கொஞ்சம் நீங்க நினைச்சுக்கோங்க. ஓகே, சில டைம்ல நம்ம வந்து சொல்லும்போது இல்ல இது என்னுடைய பெருமைக்காகலாம் நான் வைக்கல அப்படின்னு நம்ம சொன்னாலும் சில டைம்ல அப்படிதான் இருக்கும். அதை வந்து மற்றவங்க பார்க்கும்போது அப்படிதான் தெரியும். அந்த இடங்கள்ல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் சகோதரர் அகஸ்டின் ஜெபகுமார் அவர்கள் பீகார்ல வந்து ஒரு பெரிய ஒரு மண்டபம், ஒரு பெரிய ஒரு ஹால் ஒண்ணு கேட்டிருக்கிறாங்க. அது வந்து பீகார்லயே ஒரு பெரிய ஹால் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அது பெரிய ஹால், அது வந்து ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி அவங்க வந்து மீட்டிங்காக கட்டியிருக்கிறாங்க. அந்த ஹால்ல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அந்த ஹாலை கெட்டினது யாரு அப்படின்றது தெரியாதான். அப்படின்னா கல்வெட்டு அப்படின்றது ஒண்ணு வைக்கவே இல்லையா. ஏன் அப்படின்னா அந்த கல்வெட்டு அப்படின்றது வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து கல்வெட்டுல யாரு காசு கொடுத்தாங்க, யாரு கெட்டினாங்க, யார் திறந்து வச்சாங்க, அது வந்து ஒரு மனுஷனை பெருமைப்படுத்துற மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக அவங்க கல்வெட்டே வைக்காம அந்த அந்த பில்டிங்கை வந்து ஓபன் பண்ணிருக்கிறாங்க அப்படின்ட்டு. எவ்வளவு நல்ல ஒரு விஷயம் பாருங்களேன். இன்னைக்கு அந்த மாதிரியான காரியங்களை நம்ம செய்யணும். கர்த்தருடைய கிருபையினால இது செய்யப்பட்டது, கர்த்தருடைய கிருபையால நான் சம்பாரிச்சேன், கர்த்தருடைய கிருபையால இது நடந்துச்சு அப்படின்ட்டு எல்லா இடத்துலயுமே கர்த்தருடைய கிருபையை கொண்டு வாங்க. ஆண்டவர் அதான் விரும்புகிறார். நான் அப்படின்ற மனமேட்டிமை இல்லாதபடிக்கு பார்த்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.